அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்க இருப்பது Ambani வீட்டு திருமணத்தில் கவனித்த விடயங்கள் எவை, அந்த Ambani வீட்டு திருமணத்திற்கும் நமக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி பார்ப்போம். மனதை கவர்ந்த விடயங்கள் அவை, அந்த திருமணத்தில் நமது மனதை கவர்ந்த விடயங்கள் அவை, நாம் செய்ய வேண்டியவை எவை என்பதை பற்றி பார்ப்போம். உங்களுக்கும் ஆவலாக இருக்கும் என நம்புகின்றேன். புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாங்கள் வீடியோவிற்குள் போவோம். நான் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, நம்மை சுற்றி இருப்பவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்ற அறிவை நமது பிள்ளைகளுக்கு நாங்கள் வளர்க்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, நம்மை சுற்றியுள்ள ஜீவராசிகளும் நன்றாக இருக்க வேண்டும். எல்லா உயிர்களுடனும் நாம் அன்பாக இருக்க வேண்டும், அன்பாக பழக வேண்டும். நமக்கு மட்டும் ஒரு நல்ல விடயம் நடந்தால் பத்தாது, நம்மளுடன் கூட இருப்பவர்களுக்கும் நல்ல விடயங்கள் நடக்க வேண்டும் என்ற உணர்வை சின்ன வயதிலிருந்தே பழக்க வேண்டும். அது முக்கியமான பொறுப்பு. அம்மா அப்பா ஒவ்வொருவருடைய கடமையும் அதுதான். எந்த குழந்தை எல்லோருடனும் அன்பாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கின்ற போதுதான் அவர்களுக்கு அன்பு, பாசம், மதிப்பு, மரியாதை, இது மட்டுமில்லை, பொறுப்பு, நன்னடத்தை எல்லாரும் வளர வேண்டும். அப்போதுதான் பெற்றோரையும் சரி மனைவியையும் சரி நன்றாக பார்த்து கொள்வார்கள். சமுதாயத்தில் ஆளுமை திறன், வழிநடத்தும் திறன், பொறுமை, பணிவு எல்லாம் வளரும். எந்த பெரிய விடயத்தையும் சரியாக பயன்படுத்தும் திறன் ஏற்படும். Ambani குடும்பம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. பணக்காரர்கள் எல்லோருமே நாய், பூனை, குதிரை, ஆடு, மாடு என்று வளர்ப்பார்கள். ஆசையாக தம் குடும்பத்தில் ஒருத்தனாக அன்பாக பழகுவார்கள். Ambani குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரையும், தமது திருமணத்திற்கு வந்த அனைவரையும் அம்பானியின் மனைவி அனித் Ambani கையெடுத்து கும்பிட்டதை பார்த்திருப்பீர்கள். அதே மாதிரி எல்லோருடனும் இன்முகத்துடன் வரவேற்றதை பார்த்திருப்பீர்கள். ஏன் போட்டோ எடுக்கின்ற ஒவ்வொரு முறையும் போட்டோக்காரனுக்கு நன்றி சொல்றதை பார்த்திருப்பீர்கள். அதை நாங்கள் செய்கின்றோமா? இந்த ஒரு சின்ன விடயத்திற்கும் நன்றி சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். சிறியவர்கள், பெரியவர்கள், ஏழைகள், பணக்காரர், படித்தவர், படிக்காதவர், யாருக்காக இருந்தாலும் நாங்கள் நன்றி சொல்ல பழக வேண்டும். நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். யார் வந்தாலும் அவர்களுக்கு இன்முகத்துடன் அவர்களை வரவேற்றிருக்கிறார்கள். அந்த பண்பு, எவ்வளவு டென்ஷன், எவ்வளவு இருந்தாலும் அவர்கள் இன்முகத்துடன் வரவேற்றிருக்கிறார்கள், கையெடுத்து கும்பிட்டிருக்கிறார்கள். வருகின்ற எல்லோருக்கும் கையெடுத்து கும்பிட்டிருக்கிறார்கள், கையெடுத்து கும்பிட்டு வரவேற்றிருக்கிறார்கள். இது அவர்களிடம் இருக்கின்ற அந்த பண்பு. அந்த பண்பு பெரிய மனப்பண்பு. அந்த பெரிய மனசு அவர்களிடம் இருக்கின்றதுனால தான், அவர்களுக்கு அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் அவர்கள்ட்ட இருந்ததுனால தான் அவர்களுடைய பிள்ளைகளும் அப்படி, அவர்களுடைய குடும்பம் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கின்றது, எவ்வளவு அன்பாக இருக்கின்ற, ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு ஆறுதலாக இருக்கின்றார்கள், எவ்வளவு அன்போடு இருக்கின்றார்கள். அது நாங்கள் செய்கின்றோமா? அவர்கள் அங்கே போட்டி பொறாமை என்று எதுவுமே இருக்கவில்லை. அவர்கள் எல்லோருடனும் சமமாக பழகி இருக்கிறார்கள், சமமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த விடயங்களையெல்லாம் நாங்கள் கவனித்திருக்க வேண்டும், கவனித்து நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே நாமும் நமது குழந்தைகளுக்கு இந்த நல்ல பண்புகளை, நல்ல பழக்க வழக்கங்களை பழக்க வேண்டும். அது நமது கடமை. நன்றியோடு இருப்போம், வெற்றியோடு வாழ்வோம். எனவே இந்த வீடியோ அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். இதில் உங்களுக்கு பிடித்த, உங்கள் மனதை தொட்ட விடயம் எது என்பதை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.